பாளையப்பட்டி கிராமத்தில் முதுமக்கள் தாழி இருப்பதாக ஊராட்சி மன்ற தலைவர் சொன்ன தகவல் அடிப்படையில் இங்கு ஆய்வு வந்து பார்த்த பொழுது இங்கு நீரோடையின் காரணமாக முதுமக்கள் தாழி வெளியில் மேற்ப மண் அரிப்பினால் சிதைந்தும் சிதறுண்டும் மண் பரப்பில் காணப்படுகின்றது. இந்த முதுமக்கள் தாலி மூன்று வகையாக சொல்லுவாங்க. அதாவது பெரிய தாலியாக இருந்தால் அதில் மனிதர்களை இறக்கும் தருவாயில் மனிதர்களை முழுமையாக வைத்து அடக்கம் செய்திருப்பாங்க. அடுத்த சமநிலையில் உள்ள முதுமக்கள் தாலியில் இறந்தவருடைய எலும்பையும் வேண்டிய பொருட்களும் வைத்து அடக்கம் பண்ணியிருப்பாங்க. இந்த பகுதியில் கிடைக்கின்ற முதுமக்கள் தாலியில் பெரும்பான்மையும் சிறிய அளவில் கிடைக்கப்படுகின்றது. இறந்து போனவர்களை எரியூட்டி அதிலிருந்து எடுத்த சாம்பலை கலையங்களில் வைத்து ஒரே தாலியில் மூன்று நான்கு கலையங்கள் இருக்கிறதையும் ஒன்றுக்கு மேற்பட்ட கலையங்கள் இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. இந்த பகுதியை ஆய்வு செய்தால் இந்த பகுதி மக்கள் சங்ககால தொன்மையான மக்கள் என்னென்ன பொருட்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க, அவருடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு அப்படின்னு செய்தியை நம்ம வந்து அறிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் சோழ நாட்டில் சோழ மண்டலத்தில் இந்த அளவுக்கு பெரிய பரப்பளவில் முதுமக்கள் தாலி கிடைப்பது என்பது இதுவே முதல் முறையாக கருதலாம். பகுதியை முழுமையாக ஆய்வு செய்தால் அக்கால வாழ்வியலையும் அக்கால மக்களுடைய வாழ்வியலையும் பண்பாட்டு கூறுகளையும் நாம் உலகுக்கு வெளிக்கொணரலாம். தமிழக தொல்லியல் துறையும் அல்லது தமிழ் பல்கலை தொல்லியல் துறையும் இங்கே ஆய்வு செய்தால் பல அரிய வரலாற்று தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெறும் என்பது உண்மை.
இந்த இந்த பாளையப்பட்டியில் அந்த முதுமக்கள் தாலி ஒரு ச அரசு புறம்போக்கு ஒரு ஐம்பத்தி நாலு ஏக்கர் இருக்குது. அதில் வந்து முதுமக்கள் தாலி நிறையா இருந்திருக்கு. முன்னோர்கள் நிறையா சொல்லுவாங்க. இப்போ பா காலப்போக்கில் நீர்வழித்தடங்கள் இருக்கனால அழி அரிச்சிக்கிட்டு வந்துட்டு இப்போ நிறையா தெரியுது. அதை வந்து ஆய்வு பண்ணி இப்போ தொல்பொருள் ஆராய்ச்சி கழகமும் இப்போ த தமிழ்நாடு அரசு இதை ஆய்வுக்கு உட்படுத்தி இதை இதை சார்ந்து இந்த இன்னும் ஐம்பத்தி நாலு ஏக்கரில் இந்த இதே இருக்குன்னா மற்ற குடியிருப்பும் நிறையா இருந்திருக்கணும் பக்கத்தில் இருக்கும். அதையும் ஆய்வு பண்ணி இதை வெளி வெளி உலகத்தில் கொண்டு வந்து இது இன்னும் சிறப்படைய செய்யுமா த தமிழர் கால பாரம்பரியம் சிறப்படைய செய்யுமாறு அன்போடு பொது ஊர் கிராம பொதுமக்கள் சார்பாக வேண்டுகிறோம். இதில் வந்துட்டு முதுமக்கள் தாலியில் வந்து உள்ளே இருக்குது நாலு கலையம், சின்ன கலையங்கள்லாம் எல்லாம் சிவப்பு கருப்பு ஓடுகள் க கலை வண்ணத்தோடு இருக்குது. இரும்புகள் நிறையா பழைய இரும்புகள் தாதுக்கள் கிடச்சி இரும்போட தாதுக்கள் இரும்பே கிடைக்குது. அப்படிங்கும்போது நிறையா அதில் இருக்குங்கிறது எங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது. அதை பொதுமக்கள் அதை எடுத்து அரசாங்கம் தொல்பொருள் ஆராய்ச்சிகளும் ஆய்வு செய்து இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வரணுங்கிறது தான் எங்களுக்கு கோரிக்கை.